என்னப்பா கதை சொல்ல நான் ரெடி. கேட்க நீங்கள் ரெடியா? வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். நான் சொன்ன மாதிரியே ஒரு ஸ்பெஷல் ஸ்டோரியோட வந்துட்டேன். நம்மள பல பேருக்கு தோணும், பல சமயங்களில் எல்லாத்தையும் விட்டுட்டு கண் காணாமல் எங்கேயாச்சும் போயிடணும்ப்பா அப்படிங்கிற விபரீத முடிவு உங்களில் எத்தனை பேர் எடுத்திருக்கீங்க? எஸ், அப்படி ஒரு விபரீதமான முடிவை எடுத்து நம்ம கதையின் நாயகி மீரா ஒரு ரயில் பயணம் மேற்கொள்கிறாங்க. அந்த ரயில் பயணத்தில் அவங்களுக்கு என்ன ஆச்சு, அவங்க எப்படியாப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சாங்க, அதிலிருந்து எப்படி வெளியே வந்தாங்க, அது அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் எப்படியாப்பட்ட விளைவுகளை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த பயணம். அவங்களோட சேர்ந்து நாமளும் ஒரு ரயில் பயணம் போயிட்டு வரலாமா? மறுபடியும் கதை சொல்ல நான் ரெடி. கேட்க நீங்கள் ரெடியா? இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் RJ Jayaraji.